கண் நீலக் கடைசியர்கள் கடுங்களையில் பிழைத்து ஒதுங்கி உன் நீர்மை புணர்ச்சிக்கண் உறைந்து மலர்க்கண் சிவக்கும் தண்ணீர் மென் கழுநீர் தடஞ்சாலி தலைவணங்கும் முன் முன்னீர்மை மண் நீர்மை நலம் சிறந்த வள வயல்கள் உள அயல்கள். இந்த பாட்டில் அந்த வயல் பகுதி முதல்ல ஊர் எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டாரு. ஆறு தேன் பாய்ந்து நறுமணம் கமழுகின்ற ஆறு போல் ஓடுகிற கஞ்சாறு என்ற ஊரில் அந்த உழவு தொழில் செய்யக்கூடிய பெண்கள். அதனால் கண் நீல கடைசியர்கள், உழவர்களை கடைசியர் கடை அப்படின்னு சொல்லுகிற பழக்கம் உண்டு. அதனால் அந்த உழவு தொழில் செய்கிற அந்த பெண்டிருக்கு கடைசியர் என்று பெயர். எனவே அத்தகைய கடைசியர்கள் கடும் களையில் பிழைத்து ஒதுங்கி, அவங்க அந்த வயல் பகுதிகளில் களை எடுக்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க கண்களில் படாமல் பிழைத்து ஒதுங்கியது எது அப்படின்னு கேட்டால் அது தாமரை என்று சொல்லப்பெறுகின்ற அவை அது சொல்லார். எனவே அந்த காட்சியை சொல்லுகிற பொழுதே நீலம், அதாவது நீலோற்பவம் என்று சொல்வாங்க, அல்லது குவளை என்று சொல்வது. அப்படி குவளை மலர் போன்ற கண்களுடைய அந்த பெண்கள் வயலில் வேலை செய்து கொள்கிற பொழுது அவர்களுடைய செயலிலிருந்து பிழைத்து ஒதுங்கி, எனவே அவ்வாறு பிழைத்த காரணத்தினால இங்கே குறிப்பிடுகிறார். கண் நீல அந்த கடைசியர்களுடைய பார்வையில் பிழைத்து ஒதுங்கி உன் நீர்மை புணர்ச்சிக்கண் உறைந்து மலர்கண் சிவக்கும் அப்படின்னார். இங்கே அந்த தலைவனை கண்டு கண் சிவக்கக்கூடிய அந்த காட்சி அப்படிங்கிறார். உன் நீர்மை புணர்ச்சிக்கண் உறைந்து மலர்கண் சிவக்கும் தண்ணீர் மென் கழுநீர் தடஞ்சாலி தலைவணங்கும் அப்படி குறிப்பிடுகிறார். இங்கே சாலி என்பது நெல் என்று குறிக்கப்பெறுவது. இந்த தண்ணீருடைய சிறப்பு காரணமாக மிகுதியான வயல் பகுதியாக இருப்பதனால கழுநீர் என்று சொல்லக்கூடிய அந்த குவளை மலர்கள் இந்த நெல் மணிகளுக்கு பக்கத்தில் அதை பார்த்து தலை வணங்கி நிற்கிறதாம். எனவே தடஞ்சாலி தலை வணங்கும். ஆக அந்த தண்ணீர் மென் கழுநீர்க்கு தடஞ்சாலி நெல் மணிகள் தலை வணங்கி நிற்கிறது. காட்சி எப்படிப்பட்டதுன்னா குவளை மலராகிய அந்த மலருக்கு நெல்மணிகள் தலை வணங்கி நிற்கின்ற காட்சி அப்படிங்கிறார். அவ்வாறு அந்த காட்சியானது அமையப்பெற்றிருக்கிறது. மண்ணின் வளம் காரணமாக மண் நீர்மை நலம் சிறந்த வள வயல்கள் உல அயல்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே அந்த வகையில் இங்கே காணுகிற பொழுது இந்த காட்சி எப்படி அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னு பொழுதுதான் குவளை மலர்களை கண்டு நெல்மணிகள் தலைவணங்கி நிற்கின்றன. அந்த குவளை மலரோ அந்த கடைசியர்களாகியவர்கள் அந்த அங்காங்கு களை எடுக்கிற பொழுது அவங்களுடைய கண் பார்வையில் தப்பி பிழைத்து ஒதுங்கி மலர்ந்து நிற்கிறது. அப்படிப்பட்ட காட்சியை கொண்டிருக்கக்கூடியதில் நெல்மணிகள் வளர்ந்து முதிர்ந்திருக்கக்கூடிய அவை அப்படி தலைவணங்கி நிற்கிறது அப்படின்னு சொல்லி காட்சியை காட்டுகிறது. இது அகத்துறை காட்சியாக வைத்து கொண்டு அந்த பாடலை நமக்கு எடுத்து காட்டுகிறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். எனவே மலர் மண் நீர்மை நலம் சிறந்த வளமான வயல்கள் அயல், இதுக்கு பக்க பக்கமாக அப்படி சிறந்த வயல்கள் அமையப்பெற்றிருக்கின்றன. எனவே நீரின் வளம், நிலத்தின் வளம், பயிரின் வளம் இவையெல்லாம் ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய அந்த திருத்தலம் என்று குறிப்பிடுகிறார்.